ஹம்பாந்தோட்டை மாகம்புர துறைமுகத்தில் பணியாற்றும் தமக்கு நிரந்தர நியமனம் வழங்க வேண்டும் என்றும் சீனாவிற்கு துறைமுகத்தை குத்தகைக்கு வழங்கக்கூடாது என்றும் வலியுறுத்தி துறைமுக ஊழியர்கள் கடந்த 7ஆம் தேதி முதல் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். குறித்த ஊழியர்கள் ஜப்பான் நாட்டுக்கு சொந்தமான கப்பல் உள்ளிட்ட 2 கப்பல்களை சிறைப்பிடித்திருந்த நிலையில் அவற்றை விடுவிக்கும் முயற்சிகளை நேற்று முன்தினம் கடற்படை மேற்கொண்டிருந்தது. இதன்போது துறைமுக ஊழியர்களுக்கும் கடற்படையினருக்கும் இடையில் அமைதியின்மை ஏற்பட்டதுடன் இந்த சம்பவங்களை அறிக்கையிடுவதற்காக சென்ற ஊடகவியலாளர் ஒருவர் நேற்று முன்தினம் கடற்படை தளபதியினால் தாக்கப்பட்டார். ஊடகவியலாளர் ஒருவர் தாக்கப்பட்டமையை கண்டித்தே அம்பாறையில் இன்று ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அம்பாந்துறை மாவட்டத்தை பிரதிபலிக்கும் பல ஊடக அமைப்புகள் கலந்து கொண்டதுடன் கிழக்கு மாகாண தொழில்சார் ஊடகவியலாளர் சங்கம், அம்பாறை மாவட்ட பௌத்த மத துறவிகள், அகில இலங்கை பொது ஊழியர் சங்கம், அகில இலங்கை மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நல்லாட்சி அரசாங்கம் கூட ஊடகவியலாளர்களை பாதுகாப்பதில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கவலை ஏற்பட்டிருப்பதாகவும், எனினும் ஊடகவியலாளர்களுக்கு எதிரான இவ்வாறான நடவடிக்கையை அரசாங்கம் பார்த்துக் கொண்டிருப்பது மிகவும் வேதனையான விடயம் என்றும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஊடகவியலாளரான ஜனாப் ரியாஸ் குறிப்பிட்டுள்ளார்.
பாதுகாப்பு படை வீரர்களுக்கு இந்த நாட்டிலே என்ன பொறுப்பு இருக்கிறதோ அத்தனை பொறுப்புகளை சுமந்தவர்களாகத்தான் ஊடகவியலாளர்களாக நாங்களும் இருக்கிறோம். அவர்கள் நாட்டை பாதுகாக்கின்ற பொறுப்பு அவர்களுக்கும் இருக்கிறது. அதேபோல் மக்களுக்கு உண்மையை தெரிவிக்க வேண்டிய பொறுப்பும் எங்களிடம் இருக்கிறது. எனவே எங்களுடைய பொறுப்பை உணர்ந்து செயற்படுவதற்கு இந்த அரசும் இந்த பாதுகாப்பு தரப்பினரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று இந்த இடத்தில் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். கடந்த காலத்திலே ஊடகவியலாளர் தாக்கப்பட்ட சம்பவங்களை ஒரு கடினமான செயலாக காட்டித்தான் இந்த அரசுக்கு தனது ஆட்சியை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறது. இன்றும் கூட ஊடகவியலாளர்களை ஒரு காட்சி பொருள்களாக காட்டி அவர்கள் அடைந்த துன்பங்களை தொலைக்காட்சிகளிலே காட்டி அதிலே அனுதாபம் பெறுகின்ற இந்த அரசானது ஊடகவியலாளர்களை பாதுகாப்பதற்கான முயற்சிகளை எடுக்கவில்லை என்பது என்ற ஒரு கவலை இன்று எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஊடக சுதந்திரம் என்பது நல்லாட்சியை பொறுத்தவரையிலே மிகவும் விசாலமாக வழங்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இருந்த பொழுதிலும் கூட அரசாங்கமும் இந்த மாதிரியான செயல்களை பார்த்துக் கொண்டிருப்பது மிகவும் வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது.
இதேவேளை ஊடகவியலாளர்கள் தலையில் கருப்பு பட்டியை அணிந்தவாறு இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டதோடு அரசிற்கு எதிரான சுலோக அட்டைகளையும் தாங்கி கோஷம் எழுப்பினர். மகிந்த அரசின் ஊடக அடக்குமுறை போன்று நல்லாட்சியிலும் ஊடக அடக்குமுறை தொடருமானால் இதனை பார்த்து கொண்டிருக்க முடியாதென்றும் இதற்கு உடனடியாக ஜனாதிபதி மற்றும் பிரதமர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அகில இலங்கை ஜனநாயக கட்சியின் தலைவர் லோகநாதன் வலியுறுத்தியுள்ளார்.
ஊடகவியலாளர் சுதந்திரமாக இயங்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காக தான் நல்லாட்சி. ஆனால் கடந்த ஆட்சிகள் நடந்தது போல் திருப்பியும் அதே நிலை தொடருமானால் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. இந்த இதுக்கு உடனடியாக மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களும் பிரதமர் அவர்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கடற்படை தளபதியின் செயலை நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் இதே எதிர்காலத்தில் இந்த படைகள் அவர்கள் இந்த ஊடகவியல் சுதந்திரம் இயங்க விட மாட்டார்கள். ஆகையினால் இந்த அரசாங்கத்தை நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஊடகவியலாளர் தாக்கப்பட்டதற்கு உடனடியாக கடற்படை தளபதியை நீக்கிவிட்டு புதிய ஒரு தளபதியை நியமித்து இந்த நல்லாட்சி அரசாங்கத்தின் உங்களுடைய நல்ல செயலை காட்ட வேண்டும் இந்த அரசாங்கத்தை வலியுறுத்தி செய்தியாளர்கள் சேவை இந்த நாட்டுக்கு தேவை என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.
மகிந்த அரசின் ஊடக அடக்குமுறை போன்று நல்லாட்சியிலும் ஊடக அடக்குமுறையா? அரசே ஊடகம் மீது கை வைக்காதே, கடற்படை தளபதிக்கு பைத்தியமா என்ற சுலோக அட்டைகளையும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஏந்தியிருந்தனர்.
මාධ්‍යයට පහර දීම මින් මතුවට යහපාලනේ යුද්ධ කාලේ.